ரெடி மாடு கௌரவங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு முடிகண்டம் சுந்தரவல்லியம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சீட்டி அடியின் வைதத்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து
எஸ்எஸ்வி கருங்காலக்குடி, எஸ்எஸ்வி கருங்காலக்குடி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக்க அடுத்த சுற்றுக்கு. பாகை வால்கோட்டை நாடு எஸ்எஸ்வி கருங்காலக்குடி நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்திருக்க அடுத்த சுற்றுக்கு. பாகை வால்கோட்டை நாடு எஸ்எஸ்வி கருங்காலக்குடி நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு உள்ளர வந்திருக்க அடுத்த சுற்றுக்கு.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா ஐயா எந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேட்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பிள்ளையார்பட்டி ஏலூர் பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜய் தாக்கூர் அரக்கன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் அவர்களது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடிகண்டம்.
முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு M K M K M நண்பர்
மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட. மாட்டுக்கார் மாட்டை கிளப்பி விடுங்கண்ணே. மாட்டுக்கார் மாட்டை கிளப்பி விடுங்க, கிளப்பி விடுங்கண்ணே.
மாட்டை கிளப்பி விடுங்க இப்ப. ஆ விளையாடுங்க வீரர் விளையாடுங்க.
சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
லட்சுமிபுரம் அழகுவேல் மாட்டின் உரிமையாளர் வந்து மேடைக்கு வாங்க. இப்ப லட்சுமிபுரம் அழகுவேல் மாட்டின் உரிமையாளர் மேடைக்கு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வதியா உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தன்னிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்ல போவது யார்? வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? டான்சிங் ரோசா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டை கமாலா விட்டுங்க தம்பி, எந்திரிச்சுக்கிட்ட. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. இருனே அப்ப என்ன? சரி ஓகே, மாடு கவர போடுங்க. அது அப்புறம் விரிச்சுக்கலாம். இந்தா கூப்பிடா வாங்க. லட்சுமி வர மாட்டுக்கார் மாட்டுக்கார் மாட்டின் உரிமையாளர் கவர போடுங்க. அடுத்த மாடு உள்ளே கொண்டாங்க.